இந்த குண்டு போடுற கலாச்சாரத்தை காங்கிரஸ் கைவிடணும். வாக்கு திருட்டு விவகாரம் என்பது நிச்சயமாக வந்து கொளத்தூர் பகுதியில் கூட சென்னையில் முதலமைச்சரோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் எழுபத்தொம்போதாயிரம் வாக்குகள் தவறான வாக்குகள் இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் எண்பத்தொம்போது வாக்கு இருக்குது. அதில் ஒன் பெட்ரூம் தான் அந்த வீடு, அதில் எண்பத்தொம்போது பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படிலாம் தமிழ்நாட்டிலே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த எஸ்ஐஆர் வந்து முழுமையாக நடத்தி முடித்தாதான் உண்மையான வாக்குகள் என்னங்கிறது தெரிய வரும். அந்த உண்மையான வாக்குகளை கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க எதிர்ப்பை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த எதிர்ப்புங்கிறது நிச்சயமாக உண்மையான வாக்காளர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இது எந்த ஹைட்ரஜன் பாம்பு போட்டாலும் ஆட்டம் பாம்பு போட்டாலும் இது மக்களை துரோகிக்கக்கூடிய ஒரு செயலாக தான் மக்கள் பார்ப்பார்கள். நேர்மையோடு வாக்காளர்களாக இருக்க வேண்டும் என்பது மக்களின் விருப்பமாக இருக்கிறது. ஆகையால் அதை வந்து தடுக்கிறதுக்கு எந்த கட்சி வந்தாலும் சரி, யார் பாம்பு போட்டாலும் சரி, அது நடக்காது. உண்மையான வாக்காளர்களை கண்டறிவதில் மத்திய அரசு தெளிவாக இருக்கும். இந்தியா முழுக்க இந்த எக்ஸசைஸை தெளிவாக செய்வாங்க. அதுதான் இருநூத்தி ஐம்பத்தாறு இல்லை, மொத்த அறிவிப்புமே விட்ரால் பண்ண வேண்டிய அறிவிப்பு தான்.
நாலரை வருஷத்துல அவங்க அப்பாவுக்கு செலவு வச்சது மட்டும் தான் மிச்சம்ன்ற மாதிரி இப்ப அண்ணாமலை ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் அதாவது அவங்க ச செலவச்சது, பேனாவை வைக்க முயற்சி பண்ணது, இது மாதிரி ஒரு சில அறிவிப்புகளை தவிர மிச்ச எல்லா அறிப்பு அறிவிப்பையும் அவங்க விட்ரா தான் பண்ணி ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு கட்டாய சூழ்நிலையில் இன்னைக்கு திமுக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க எதையுமே செயல்படுத்தலைங்கிறத இதை வச்சே நீங்க புரிஞ்சுக்கலாம். எந்த வாக்குறுதியும் தேர்தல் வாக்குறுதியும் நடைமுறைக்கு வரல. அதே நேரம் சட்டசபையில் உறுதிமொழி அளித்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படலை. ஒரு பத்து வாக்குறுதி, பத்து கோரிக்கைகள் ஒவ்வொரு எம்எல்ஏவும் கொடுக்கலான்ட்டு கொடுத்துருந்தோம். அந்த பத்து கோரிக்கையை ஏற்றுட்டு அதில் ஒரு கோரிக்கை கூட என்னோட தொகுதியில் நிறைவேற்றல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை நிலைமை.
உங்களுக்கு இப்போ பொறுப்பு வழங்கப்படலைன்னு வருத்தம் ஏதாவது படுறீங்களா?
அப்படி
யார்கிட்டயாவது கோரிக்கை வச்சு
இல்லை, இப்போ ஏற்கனவே பொறுப்பில் இருக்கேன், செயற்குழு உறுப்பினராக தான் இருக்கேன். ஆல்ரெடி ஒரு பொறுப்பு இருக்குது.
ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
அந்த இல்லை எதுவும் கேட்கல. அந்த வகையில் வந்து நல்ல இப்போ கூட ஒரு நல்ல பொறுப்பில் தான் வந்து உட்காந்து உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். இதை விட நல்ல பொறுப்புகளும் இன்னும் வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை.